Piku Piku Tuki Tuki Piku and Tuki.
Piku and Tuki.
பட்டாம்பூச்சி ட்ரெயின். Tuki, நீங்க நில்லு, நான் போடுற பால பிடிக்கணும், சரியா?
Ball. Ball.
வா Tuki, அம்மா அப்பா கிட்ட பால் கீழே விழுந்துருச்சுன்னு சொல்லுவோம். அம்மா, பால் கீழே விழுந்துருச்சுமா, போய் கொண்டு வரட்டுமா?
அப்படியா? சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வா.
நீயும் சறுக்கிட்டு வா Tuki, ரொம்ப சுலபம் இது.
Mm-hmm.
அட, உனக்கு எதுவும் ஆகாது Tuki.
Mm mm mm. Ball. Hmm.
Piku, விளையாடினது போதும், மேல வா.
முதல்ல நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட விளையாடுவீங்கன்னு ப்ராமிஸ் பண்ணுங்க.
சரி சரி, விளையாடுறோம், மேல வா. ஆ ஆ. ம்.
<laughs> Ball.
ஆ ஆ. ஆ. ஆ.
Tuki, catch.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி
பட்டாம்பூச்சி ட்ரெயின் சூ sick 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 சூ. நாம பட்டாம்பூச்சி ட்ரெயினா மாறிட்டோம். சூ sick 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 சூ.
பிரமாதம் Tuki, நீ சறுக்கிக்கிட்டே கீழ போயிட்டியா?
அதுவும் தனியா? Very good.
அம்மா, நம்ம எல்லாரும் சேர்ந்து சறுக்கி போலாமா?
அட, இதுவும் நல்ல யோசனையா தான் இருக்கு. ஓஹோ!
ஓ ஓ. ஆ.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி
பட்டாம்பூச்சி ட்ரெயின் சூ சிக் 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 சூ. பறந்து போ பட்டாம்பூச்சி. Tuki, Tuki எங்க இருக்க? என்கிட்ட என்ன இருக்குன்னு பாரு.
Piku.
ஆ?
பட்டாம்பூச்சி.
Tuki, இது உன்னோட பெட் பட்டாம்பூச்சி.
ஆ? ஆ. ம்.
அட, இந்த பட்டாம்பூச்சிக்கு என்ன ஆச்சு?
பட்டாம்பூச்சி.
ஓஹோ, இதுக்கு கொஞ்சம் பசுமையான இடம் தேவைப்படுது போல இருக்கு.
பசுமை.
வா, இங்கே நம்ம இதுக்கு ஒரு கார்டன் செய்யலாமா?
அட Piku Tuki, எங்க கிளம்பிட்டீங்க?
அப்பா, பட்டாம்பூச்சிக்காக வீடு செய்ய போறோம்.
ஜாருக்குள்ளேயே வா.
ஆ.
ஆ?
ஆ.
ஆ.
ஆ?
ஆ. ஆ. ஊ.
இப்போ பட்டாம்பூச்சி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வா, நம்ம இத கொஞ்சம் வெயில்ல கொண்டு போய் வைக்கலாமா? உள்ள இதுக்கு குளிருது போல இருக்கு. அட, இது இப்பவும் சோகமா இருக்கே. இப்போ என்ன பண்றது?
சாப்பாடு.
ஆ, ஒருவேளை இதுக்கு பசிக்குதோ என்னமோ. வா Tuki, நாம இதுக்கு தேன் கொண்டு வந்து கொடுக்கலாம். <laughs> பாரு பாரு, இப்ப அசையுது.
பட்டாம்பூச்சி. ம்.
ஆ?
என்னாச்சு?
இங்க பாருங்க அம்மா, இந்த பட்டாம்பூச்சி ரொம்ப சேட்டை பண்ணுது. இதுக்கு பசுமைய கொடுத்தோம், வெயில காட்டினோம், தேனு கூட கொடுத்தோம், ஆனா அசையவே இல்ல.
ம். பட்டாம்பூச்சி.
ஹம், இதுக்கு இந்த புது வீடு சுத்தமா பிடிக்கலன்னு நினைக்கிறேன்.
ஆ? ஆனா ஏன் எல்லாமே இருக்கே இங்க.
ஆனா இதோட வீடு காட்டுக்குள்ள தானே இருக்கு. இது சோகமா இருக்கிறது உனக்கு பிடிச்சிருக்கா?
ம்.
ஓ, அப்படின்னா இத மறுபடியும் வெளியில விட்டுறணுமா?
ம், அநேகமா அவங்க அப்பா அம்மா ஞாபகத்துக்கு வராங்கன்னு நினைக்கிறேன்.
ஹா.
ம். <laughs> சரி Piku, Tuki, பட்டாம்பூச்சிக்கு பாய் பாய் சொல்லுங்க.
பாய் பாய் பட்டாம்பூச்சி.
பாய் பாய் பட்டாம்பூச்சி. ஆ.
அடடே, பட்டாம்பூச்சிக்கு உங்களோட நட்பு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நுரைகள். என்ன வாங்கிட்டு வந்திருக்க Tuki?
Put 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 put.
நுரையா? இத எப்படி நீ செஞ்ச? நீ இத சாப்பிட்டியா Tuki?
Put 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 put.
வா வா, அம்மா கிட்ட போகலாம். கண்டத சாப்பிடுற நீ. அம்மா அம்மா பாருங்க, டூக்கியோட வாயில இருந்து நுரை வருது.
Put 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 put.
என்ன சாப்பிட்ட Tuki?
இதுவா? என்னன்னே தெரியலையே.
அட அதுவா, இது பூந்தி கொட்டை. இத சோப்பு கொட்டை மாதிரி நம்ம பயன்படுத்தலாம்.
Put put put.
அட, இத சாப்பிடக்கூடாது Tuki.
எனக்கு நுரை வர வைக்கணும். கொஞ்சமா மெல்லட்டுமா அம்மா ப்ளீஸ்?
அத சாப்பிடணும்னு அவசியம் இல்ல. வாங்க, பூந்தி கொட்டையில இருந்து நுரைய வரவழைக்கலாம். இங்க பாத்தீங்களா, ஊற வச்ச பூந்தி கொட்டை எப்படி தண்ணில நல்லா கரைஞ்சிடுச்சுன்னு பாருங்க. இதோ இதுதான் நுரைய உருவாக்குற குச்சி. இப்ப பாரு வேடிக்கைய.
Huh?
நான் பண்றேன், நான் பண்றேன்.
<laughs> பாரு பாரு, இப்படி கூட நிறைய செய்ய முடியும்.
மரத்துல இருந்து நுரையா, எவ்வளவு ஜாலியா இருக்கு.
புல் புல் புட் புட்.
பீகோவின் காயம். அம்மா, அப்பா, எனக்கு அடிபட்டுருச்சு.
அட, என்னாச்சு Piku?
நான் கீழே விழுந்துட்டேன், அதனால அடிபட்டுருச்சு.
ஆ, Piku குட்டி, இது ரொம்ப சின்ன காயம். நான் பேண்டேஜ் போட்டு விடுறேன், உடனே சரியாயிடும்.
Tuki, ஊதாத, ரொம்ப வலிக்குது.
<laughs> ஆ, ம். <laughs>
<laughs> போ, போய் சீக்கிரமா குளி. காயமும் சுத்தமாயிடும், உனக்கும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும்.
குளிக்கிறதா? என்னால கால நகர்த்த கூட முடியல. நான் ஒரு வாரம் வர குளிக்கல முடியாது.
ம்,
Tuki, எனக்கு ஒரு ஆப்பிள் எடுத்துட்டு வாயேன் ப்ளீஸ்.
<laughs>
இந்தாங்க பாப்பா பியாரி, உருளைக்கிழங்கு. இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷலா பண்றேன்.
உருளைக்கிழங்கு.
அப்பா, உருளைக்கிழங்கு பக்கோடா பண்ணுங்க.
ஆ, <laughs> இது நல்ல ஐடியா. ஆனா உன்னால சாப்பிட முடியாதே.
ஏன்?
அட, உனக்கு தான் உடம்பு சரியில்லையே, உனக்காக நான் கிச்சடி செய்ய போறேன்.
கிச்சடியா?
ஆ,
ம்.
ஆ.
ம்.
ஆ.
ம். சூப்பர் சூப்பர், இது ரொம்ப டேஸ்டா இருக்கு.
ஞம் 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 பக்கோடா.
எனக்கு என்ன?
செல்லம், நீ இந்த கிச்சடிய சாப்பிடு, சீக்கிரமே குணமாயிடுவ.
இல்ல, நான் தான் குணமாயிட்டேனே.
அப்படியா? இது எப்போ?
எனக்கு வலிக்கவே இல்ல. நான் சும்மா விளையாட்டுக்கு நடிச்சேன்.
அப்பப்போ முதல்ல குளி, அப்புறம் பக்கோடா சாப்பிடு.
ஆ?
ம்.
ம்.
எனக்கும் கொஞ்சம் வைங்க. சீக்கிரம் குளிச்சுட்டு ஓடி வந்துடுறேன்.
Piku குளிக்கலனா பக்கோடா எப்படி சாப்பிடுவாங்க?
ஆ.
பிரஷ் பண்ணுங்க.
ம்.
அம்மா, டின்னர் சாப்பிட்டுட்டேன். இப்ப கதை சொல்லுங்களேன்.
முதல்ல முகம் கை கால் கழுவி பிரஷ் பண்ணு Piku.
Piku, டூக்கியையும் கூட்டிக்கிட்டு போ.
மாட்டுக்கி, சீக்கிரமா பிரஷ் பண்ணு.
பிரஷ். பிரஷ்.
இப்ப கதை சொல்லுங்க அம்மா.
Piku, உன் வாய் சரியாவே சுத்தமாகல.
அட Piku, ஏன் இப்படி பிரஷ் பண்ணிருக்க?
ஆ.
போ போ, மறுபடியும் நல்லா பிரஷ் பண்ண.
ம்.
ம். இனிப்பு.
Tuki, அது சாப்பிடுற பொருள் இல்ல, வயிறு கெட்டு போயிடும். Piku வா, நீயும் பிரஷ் எடுத்துக்கோ.
ஆ.
சரி Piku, பிரஷ் எப்படி பண்றதுன்னு காட்டு.
ம்ஹும். இப்படி இல்ல, இப்படி.
மேல கீழ மேல கீழ ரைட் அண்ட் லெஃப்ட், சுத்து சுத்து, பல்லு ஆகும் பளபளப்பு. <laughs>
இப்படிதான் பண்ணணும்.
இப்போ கதை சொல்றீங்களா?
<laughs> கண்டிப்பா. ஒரு முறை ஒரு குழந்தையோட பல்லு உடைஞ்சு போச்சு.
அம்மா, அந்த குழந்தை அப்பா இல்ல தானே? அப்பா பிரஷே பண்ணல.
ஆ, ம், ம்.
இல்ல, நான் போகலான்னு தான் இருந்தேன். ம். <laughs>
<laughs>
வெட்டுக்கிளி மான்ஸ்டர் தெரியுமா? நேத்து ராத்திரி நான் ஒரு சத்தம் கேட்டேன். அந்த காட்டுல இருந்து வந்தது.
ஆ
ம், என் மாமா சொல்லியிருக்காரு, அந்த காட்டுல ஒரு பெரிய மான்ஸ்டர் இருக்கான்.
மான்ஸ்டரா? எவ்ளோ பெருசு?
ரொம்ப பெருசா பயங்கரமா இருக்கும். அதோடைய பல்லு ரொம்ப பெருசு, கண்ணு ரொம்ப செவப்பா இருக்கும்.
ஓ, நல்ல காலம் அந்த மான்ஸ்டர் இங்க வரல.
அட, நீங்க ரெண்டு பேரும் பயந்துட்டீங்க. இன்னைக்கு நான் மான்ஸ்டரை பார்க்க போறேன். வரீங்களா இல்ல பயமா? <laughs>
ம், நான் பயப்படல. காட்டு பக்கம் போக கூடாதுன்னு அம்மா சொல்லிருக்காங்க, அதனாலதான்.
ஆமா, நானும் எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஆனா அம்மா அப்பா திட்டுவாங்க.
அட வாங்கப்பா, யாருக்கும் தெரியவே தெரியாது.
Tuki, நீ வராத.
ஆமா Tuki, இது குழந்தைங்களுக்கு கிடையாது. என்ன மாதிரி சூப்பர் ஃபாஸ்டா இருக்கணும்.
பகல்ல அந்த மான்ஸ்டர் இங்க வராதுன்னு நினைக்கிறேன். சரி வாங்க, திரும்ப போகலாம்.
<laughs> நீ நிஜமாவே பயந்துட்டியா பயந்தாங்கோலி? என்னால தனியாவே போக முடியும்.
ஆ,
அது இங்க பக்கத்துல தான் இருக்கு. வா பின்னி, போயிடலாம்.
நில்லு, நான் ஒரு முறை பாக்குறேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஓடிடாதீங்க.
அது தூங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க போகலாம்.
பட்டாம்பூச்சி பட்டாம்பூச்சி.
Tuki, போகாத.
அது டூக்கிய புடிச்சிடுச்சோ என்னமோ.
இப்போ அம்மா அப்பாக்கு என்ன சொல்லுவேன்?
வா, வீட்ல இருந்து யாரையாவது கூட்டிட்டு வரலாம்.
நாம அந்த மான்ஸ்டரை ஒரு கை பார்க்கலாம். Piku, நீ கவலைப்படாத. பயப்படாதீங்க, நான் இங்க தான் இருக்கேன்.
Tuki, உனக்கு ஒண்ணுமில்லையே, தப்பிச்சு. நல்ல வேளை அங்க மான்ஸ்டர் இல்ல.
ஜூஜு ஆ ஜி ஜி.
அட, இதுதானா சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தது?
அட, வெட்டிக்கிளியா? நான் டாய்லெட் போய் இருந்தேன்.
நீ ஓடுறதுலயும் சூப்பர் ஃபாஸ்ட் தான் பின்னி.